நீ செஞ்ச பிரச்சனையினால யார் யாருக்கோ பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருந்தேனடா, உன் பொழப்பு பாதிச்சிரும்டா. அப்பா சொல்றத கேளுடா.
சார் வாங்க.
Barath, என்ன பரத், நீ செஞ்ச வேலையினால உங்க அப்பாவுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்க, சென்டருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்க. இனி வரப்போற காலகட்டத்துல என்னென்ன நல்ல வேலை செய்ய காத்திருக்க நீ?
நான் வேணும்னே பண்ணல சார்.
என்ன நடந்துச்சு? நடந்த உண்மையை சொல்லு. பரத், நீ சொல்ற நம்புறது மாதிரி இல்ல. சும்மா போறவங்க உன்னை யாராச்சும் அடிப்பாங்களா? ஏதாச்சும் பிரச்சனை நடந்திருக்கும், ஏதாச்சும் தேவையில்லாத நிகழ்வு நடந்திருக்கும், அதனால உன்னை கை வச்சிருக்காங்க. நடந்த உண்மையை கரெக்டா என்கிட்ட சொல்லு. இதே விஷயமா? சரி, நம்பலாம். அடுத்து என்ன பண்ணலாம் பையனை?
சார், அந்த பையன் யாருன்னு பார்த்து அந்த பையன் மேல ஒரு கேஸ் கொடுக்கலாங்களா சார்?
ஆனா கேஸ் போடுறது பெரிய விஷயம் இல்லை, தப்பும் இல்லை. ஆனா நீங்க கேஸ் போட்ட பிறகு உங்களையும் பணத்தையும் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்னு அலை வைப்பாங்க. அப்ப இதை மாத்தி அமைக்கிறதுக்கு நம்மகிட்ட ஒரு சின்ன ஐடியா இருக்கு.
சார் என்ன சார் ஐடியா இருக்கு அப்படி சொல்லுங்க.
ஏன்னா அவங்கள பார்த்தா வந்து லோக்கல்ல தேவையில்லாத மாதிரி இருக்காங்க. அவனால மீண்டும் மீண்டும் பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன் பரத்துக்கு. அதனால என்ன பண்ணலாம், நம்ம ஹாஸ்டல் இருக்கு, ஹாஸ்டல்ல பரத்தை என் கஸ்டடி விட்டுருங்க, நான் வேலைக்கு வந்து நான் பார்த்து.
ஹாஸ்டலா சார்? ஹாஸ்டல் நீ சொல்றத பார்த்தா நல்லது மாதிரி தான் சார் தெரியுது. ஏதோ நம்மளுக்கு தெரியல, தெளிவாக தெரியல, ஏதோ பார்த்து செஞ்சுக்குங்க சார். என் பையனை ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆக்கினீங்கன்னா அதே போதும் சார்.
பரத்து, நீ ஒருத்தனை எதிரியா நினைச்சா வந்து அவனும் உன்னை எதிரியா நினைப்பான்.
வாழ்க்கையில வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி பழகிக்க. 2 நாள்ல ஹாஸ்டலுக்கு வா, எல்லாம் மாறிடும். அவங்கள பத்தி நினைக்காத.
சார் ஏன் சார் 2 நாள் தள்ளி போடுறீங்க? இவன் செய்யற செயலை பார்த்து எனக்கே கொலை நடுங்குது சார். பயமாவும் இருக்கு. இன்னைக்கே கூட கூட்டு போனா நல்லது தானே சார்?
ஆனா இன்னைக்கு நான் கோயில் கிளம்புறேனே, போயிட்டு 2 நாள் வந்துடுவேன். வந்த பிறகு கண்டிப்பா உங்களுக்கு ஃபோன் பண்றேன். வந்தோடனே பையனை வந்து ஹாஸ்டல் சேர்த்து விடுங்க. நான் இருந்த பிரச்சனை இல்லை, நான் இல்லாதனால தான் 2 டைம் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
சரிங்க சார்.
சரி.
ஹலோ, யாரு?
பரத், நான் தான் கதிரேஷ் சார் பேசுறேப்பா.
சொல்லுங்க சார். இது யார் நம்பர்?
பரத், இது என்னுடைய ஃப்ரெண்டு நம்பர்ப்பா. ஒரு நிமிஷம் பெட்ரோல் பங்க் வர முடியுமா?
என்ன அவசியம் சார்?
கொஞ்சம் வேகமா வாப்பா, ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும்.
சரிங்க சார், வரேன் சார், வரேன் சார்.
சொல்லுப்பா.
நீங்கள் சொன்ன இடத்துல இருக்கேன். எங்கே சார் இருக்கீங்க?
நான் எங்க போய் நீ வர சொன்னேன்? நான் சொல்லவே இல்லையே.
சார், நீங்கள் தான் சார் வர சொன்னீங்க. பெட்ரோல் பல்க் கிட்ட வா, முக்கியமாக பேசணும்னு சொன்னீங்க சார். ஏய் நில்றா, ஏய் நில்றா, ஏய் ஏய் நில்றா, ஏய் நில்றா, ஏய் ஏய் நில்றா.
மறுபடியும் மறுபடியும் வந்து மாட்டிக்கிறியாடா.
என்னடா வாத்தியாரை பார்க்க வந்தியா? ஏ வாத்தி பேசுறா.
ஹலோ பரத்து, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பெட்ரோல் பங்கு வா, உன்னைய கொலை பண்ண போறோம். மறக்காம வந்து குத்து வாங்கிக்க.
நான் சண்டைக்கு வரல, என் ஃபோன் கொடுங்க, நான் போயிடுறேன், என்னை விட்டுருங்க.
ஆடு தானாவே வந்து நம்ம வலையில மாட்டுத. மே
ஆடா வெட்டி இல்லாமா?
என் ஃபோன் கொடுங்க, நான் போயிடுறேன்.
போனு தானே, இந்தாடா.
மாப்பிள்ள புரியா அவன.
மடக்குடா மடக்குடா, ஏய் ஏய் மடக்குடா, ஏய்.
ஏய்
ஆத்தாடி.
மாப்பிள்ள புரியும். ஐயோ லேய் வாடா.
ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமன்னாருக்கு ரத்த கொதிப்பு, ஏ முக்குப்படி இல்ல கள்ள பருப்பு.
வாத்தியார் 2 நாளைக்கு வரமாட்டா போட்டா ஜாலியா இருக்கும்.
ஆமாண்டா மாப்ள.
சீலு சாமா வச்சு
மட்டை அடிக்க போற டிவில போய் பாரு, தலைப்பு செய்தியில வார. என்னோட பேரை கேளு புள்ள அடிக்கடி போயிட்டு வருவோம் மட்டை கேஸ்ல.
நான் தவுளத்தால ஊருக்குள்ள சுத்தக்கூடாது.
கூடாது.
சிசிய பிள்ளைங்க என்னைக்குமே பாவம் பார்க்காது. மாப்பிள்ள இன்னொரு ரைட்டா இருக்குடா.
அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ நிறத்தை பார்த்து செவக்கு செவக்கு வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல, அவ இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல எறும்புதான நெஞ்சில, ஆனா ஒண்ணுக்குள்ள ஒன்னா நெஞ்சுக்குள்ள நின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக
என் நெஞ்சுக்குள்ள உயிர் பிச்சு பிச்சு தின்னா,
அவ வார்த்தை வார்த்தை சொன்ன.
மாப்பிள்ள அங்க வர்றா.
என்னடா தலைவன் சோகமா உட்காந்துருக்காப்ல?
ஆமாண்டா மாப்ள, நான் உங்ககிட்ட இருக்க ஸ்பெஷல் ஐட்டத்தை எடுத்து விடு.
சரிடா மாப்பிள்ள, எடுத்து விடுவான்.
கடனு மேல கடனை வாங்கி கார வாங்கி பைக்க வாங்கி காக்கி காத்திருந்தேன் அவள் காதலுக்காக, மச்சி காத்திருந்தேன் அவள் காதலுக்காக. அப்புறம் காத்திருந்த என்னை மறந்து நேத்து வந்த ஒருத்தனோட கைகோர்த்துக்கிட்டு போய் விட்டாலே மச்சி.
சரி அடுத்து
என்னை பார்த்து பார்த்து பல்ல இழிச்சாலே, என்ன பைத்தியமா ஆக்கி புட்டாலே மச்சி.
டே மச்சா,
உன்னை கலட்டி விட்டு போகும் அந்த மொக்க பிகருக்கு நீயும் நம்பாதட நண்பா.
உன்னை கலட்டி விட்டு போகும் அந்த மொக்க பிகருக்கு நீயும் நம்பாதட நண்பா.
உன்னை கலட்டி விட்டு போகும் அந்த மொக்க பிகருக்கு நீயும் நம்பாதட நண்பா.
உன்னை கலட்டி விட்டு போகும் அந்த மொக்க பிகருக்கு நீயும் நம்பாதட நண்பா.
பாரத்தே, பாரத்தே,
பாரத்தே, உங்க அப்பா கூப்பிடுறாரு பாரு.
என்னப்பா பிரச்சனை எதுவும் இல்லை? வாத்தியார் சொல்றதை கேட்டு நல்லபடியா இருப்பான். வாத்தியார் சொல்றதை கேட்டு பாதுகாப்பா இருப்பா.
சரிப்பா.
பரத் யாருப்பா?
நான் அவங்க சார்.
சரி சார், அந்த பையன். நீதான் பரத்தா?
ஆமாங்க சார்.
சார், பரத்.
அரெஸ்ட் பண்ணி கூட்டு வாங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? ஏடா சத்தம் போறீங்க? யாரா நீங்களா? ஸ்டூடெண்டா? அவன் யாரு தெரியுமா? சவுக்கு தோப்புல ஒரு கொலையை பண்ணிட்டு வந்து உங்க உட்காந்துருக்கீங்க, நீங்களும் சத்தம் கொடுக்குறீங்க. போடா.
சார், என் பையன் அப்படிலாம் பண்ண மாட்டான் சார்.
நீ யாரியா?
அப்பா சார்.
அப்பாவா? நான் வரையில ரெண்டு பேரும் தான் நின்னு பேசிக்கிறீங்க.
ஆமா சார்.
அவன் சவுக்கு தோப்புல ஒரு ஆளை கொலை பண்ணிட்டு வந்து கூட உட்காந்துருக்கீங்க, ஒன்னு சொல்ல ஒண்ணா.
ஏய், உன்னை கொலை பண்ணிட்டேன்னு சொல்றாங்கடா, உண்மையா சொல்லுடா.
நான் கொல்லலப்பா, அவன் என் கழுத்தை இருக்குனியா கல்லை வச்சு அடிச்சுட்டு வந்துட்டேன். என்னாச்சுன்னு தெரியலப்பா.
ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண?
எந்திரி, எந்திரி. ஏதாவது ஸ்டேஷன்ல பேசிக்கலாம்.